அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது எவ்வாறாக இருக்க போகுது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது நன்மைகள் நிறைந்த ஒரு ஆண்டுகளாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கும் காயங்களுக்கும் தீர்வுகள் காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைப்பிருக்கிறது. இந்த ஆண்டுகளில் சில பெயர்ச்சிகளுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் முதல் டிசம்பர் வரை மிகப்பெரிய ஒரு நல்லதொரு காலமாகவே அமையப்பட்டிருக்கிறது. குடும்ப வாழ்க்கை எவ்வாறாக இருக்கும், தொழிற்சார்ந்த விஷயங்கள் எவ்வாறாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் எவ்வாறாக இருக்கும், திருமணம் மற்றும் கல்வி எவ்வாறாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையப்போகுது என்பது பற்றி பார்ப்போம். ஸோ அதற்கு முன்பாக கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் லக்ன ராசிகளிலிருந்து நான்காம் இடத்தில் ராகு பகவான், வாக்கியப்படி சனி பகவான் நான்காம் இடத்தில் ராகு சனியோடு அமைப்பட்டிருக்கிறார். திருக்கணிதப்படி லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு மீன ராசியில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் குரு பகவான், பத்தாம் இடத்தில் கேது பகவான் என்ற ஒரு நல்லது ஒரு கிரக அமைப்பாக அமைப்பட்டிருக்கிறது. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளாக பார்ப்பார். அப்படி ஐந்தாம் இடமாக பன்னிரெண்டாம் இடத்தையும், ஏழாம் இடமாக இரண்டாம் இடத்தையும், ஒன்பதாம் இடமாக நான்காம் இடத்தையும் பார்ப்பது அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய வாழ்க்கையும் புதிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய சூழலை அமைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் சற்று தடைகளும் தாமதங்களும் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இனி வரும் காலங்களில் இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா தடைகள் விலகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். சமூகத்தில் ஒரு புது பொலிவுடன் காணக்கூடிய சூழல் ஏற்படும். நம்பிக்கை அதிகமாக இருக்கும். இதுவரைக்கும் மனக்குழப்பங்கள், பதட்டங்கள், பயங்கள் இருந்த காலமாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதம் இறுதியிலிருந்து ஜூன் மாத ஆரம்ப காலத்திலிருந்து பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நம்மளால் எதையும் முடியுங்கிற ஒரு சிந்தனைகள் இருக்கும். உற்சாகமாக காணக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. உடல் ஆரோக்கியம் வந்து சீராக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். உடல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீண்ட நாட்களாக மருத்துவ செலவுகள் பார்த்துட்டே இருக்க, மருத்துவம் பார்த்துட்டே இருக்கிறேன், டேப்லெட் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் ஜூலை மாதத்துல இருந்துட்டு மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய காலம், உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வன்பு வழக்குகள் இருக்கு அப்படின்னா தீர்வுகள் காணக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னா அதுவும் தீரக்கூடிய ஒரு காலமாக அமைப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, வயதாயிடுச்சு, வாழ்க்கை எப்படி நகர்த்தி கொண்டு போறேன்னு தெரியல, சரியான காலத்துல திருமணம் அமையல, புத்திர பாக்கியம் அமையல, ஏதோ ஒரு விதமான ஒரு சுமைகளை சுமக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஸோ அனைவருக்கும் ஜூன் மாசத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ, புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் புத்திர பாக்கியம் அமையக்கூடியது, உத்தியோகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தியோகம் அமைக்க அமையக்கூடியது, நீண்ட நாட்களாக அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறேன், வெற்றி கிட்ட போய் தோத்து போயிட்டே இருக்கிறேன், இதனுடைய கடைசி வாய்ப்பாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டுகளில் அரசாளக்கூடிய யோக அமைப்புகளும் அரசு உத்தியோகம் பெறக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது.
வயது ஆயிடுச்சு, நிறைய வரன்கள் பார்த்துட்டு எந்த வரனும் சரியாக அமையலை அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லதொரு வ வரன் அமையக்கூடிய காலகட்டமும் அவர்கள் பிடித்த வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சில அன்பர்கள் காதல் திருமணம் நடக்கக்கூடிய காலங்களும், காதலிக்கிறேன் ஒற்றுக்களை பிரச்சனைகள் இருக்க அனைவரும் சம்மதத்தோடு தான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்திலிருந்து நல்லதொரு செய்திகள், நல்ல மாற்றங்கள் புரிந்து கொண்டு வாழ்க்கை அமைத்து போகக்கூடிய ஒரு காலங்கள் அப்படின்னு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஏற்படுகிற காலமாக அமைப்பட்டிருக்கிறது. ஸோ குரு பகவான் நல்லதொரு வாழ்க்கை சூழ்நிலை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமைச்சு கொடுக்க போகிறார். அவருடைய பார்வை அமைப்புகளை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாக இருக்கும். மண்மனை வாங்கக்கூடிய யோக அமைப்புகள், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்புகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், மேல் கல்விகள் படிக்கக்கூடியது, பிள்ளைகளுக்கு அல்லது மேல் கல்வி அமை அனுப்பி கொடுக்கக்கூடியது. ஸோ இப்போ ஒரு சுபகாரிய அமைப்புகள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் புத்திர பாக்கியம் அமையக்கூடிய அமைப்புகள், ஒரு அற்புதமான காலமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டுகள்ங்கிறது அமைய போகிறது. நிறைய வன்பு வழக்குகள், எதிரிகள் முன்ன விட்டு பின்ன பேசுறது, அவமானங்களை தரிக்கக்கூடியது, உறவுகளோட கருத்து வேறுபாடுகள், சகோதர சகோதரியுடைய கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதற்கெல்லாம் தீர்வுகள் காணக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதங்கள் அமைப்பெறுகிறது. ஸோ அனைவரும் உங்களை நாடி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த ஜூலை மாதத்தில் அமைப்பெறுகிறது. இது வரைக்கும் எல்லாரும் எல்லாரும் இருந்த ஒரு காலங்கள் இப்போ யாருமே இல்லாத ஒரு காலங்களாக நிறைய காலங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் அமைப்பட்டிருக்கும். ஆனால் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள், புது புது உறவுகள் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது அமைய போகிறது. குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. பொருளாதார நெருக்கடிகள் அப்படிங்கிறது கடந்த காலம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். வரவு செலவு இது இப்படி தான் போகுதே தவிர சேமிப்பு அப்படிங்கிறது இல்லாத ஒரு காலமாக இருந்திருக்கும். இனி வரும் காலங்களில் சேமிப்பு இருக்குமானா ஆரம்ப காலத்தில் சேமிப்புகள் அப்படிங்கிறது சற்று குறைவாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். வாங்கின கடன் செலவுகள் இதை அடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பிற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சேமிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். தன வரவுகள் தாராளமாக இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்களை உறுதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது, அனுசரித்து போகிறது, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. பூர்வீக இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சில சொத்து பிரச்சனைகள் இருக்கிறது, தாயாருடைய கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியது, இந்த இடம் வாங்கலாமா வேண்டாமா, ரொம்ப நாள் வாடகை வீட்டிலே இருக்கிற புது வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் வரக்கூடிய காலமாக இருக்கும். நிறைய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஒரு வீடு பார்க்கலாம் அப்படின்னு லோனாவது போட்டாவது வீடு பார்க்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். அது ஒரு நல்ல அமைப்பாக அமையக்கூடிய காலகட்டமாக அமைப்பெறுகிறது. கண்டிப்பாக இந்த ஆண்டுகளில் நீங்கள் லோன் வாங்கலாம், எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்காது, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இனி வரும் செய்யக்கூடிய கடன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுப செலவாக அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. அப்போ மனை வாங்குறதோ வீடுகள் வாங்குறதோ சுபமாக அமையக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். நிறைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரு கார் வாங்கலாமா எண்ணங்கள் இருக்கும். அப்படின்னு அப்படி எண்ணங்கள் வருது அப்படின்னா நிச்சயம் சாத்தியம் ஆகக்கூடிய காலங்களாக இருக்கும். நன்மை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைப்பெறுகிறது. வீடு வாங்கலாமா எண்ணங்கள் வரும்பொழுது நிச்சயமாக வெற்றி அமையக்கூடிய காலமாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன தடைகளும் குழப்பங்களும் இருக்கும். ஆனால் ஜூன் ஜூலைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படும். இதற்கு முன்பாக நிறைய குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலமாகவே விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருந்தது. செய்யலாமா வேண்டாமா, இல்லை இன்னொரு நாள் பார்த்துக்கலாமா, இல்லை ஆறு மாதங்கள் போகட்டுமாங்கிற குழப்பங்கள் இருந்தது. ஆனால் இனிவரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணமாக இருக்கிறதால அதிகமான வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடியதாக அமையப்பட்டிருக்கிறது. தாய் தந்தையருடைய கருத்து வேறுபாடுகள் எங்கும் அன்பு அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். ஸோ பூர்வீகத்தில் வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டக்கூடிய யோக அமைப்புகள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வதால் மிகப்பெரிய லாபங்களும் நன்மைகளும் ஏற்படக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தாய் தந்தையருடைய கருத்து வேறுபாடுகள் இருப்பது, பூர்வீகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ பூர்வீகத்தை விட்டு வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. இதில் அமையக்கூடிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. பூர்வீகத்தில் போய் நான் இருக்கலாமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொஞ்சம் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வர்றது ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். நிறைய அன்பர்கள் பூர்வீக சார்ந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. ஸோ ஆயுள் ஸ்தானங்களை பொறுத்த வரைக்கும் திடமான ஆயுள் ஸ்தானமாக இருக்குது. தீர்க்க ஆயுள் பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. சற்று இடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ ஆலயங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சு வருவதில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அலட்சியங்கள், சில நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற சுமைகள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உடனே சரி செய்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை விருச்சிக ராசி நண்பர்கள் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. எவ்வளவுதான் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சற்று உடல் அசதி, உடல் சோர்வு, ஒரு சோம்பேறித்தனங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலைங்கிறது அமைச்சு கொடுக்கும். ஸோ அதை கொஞ்சம் உற்சாகமாக மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்கள், நரம்பு பிடிக்கிறது, எலும்பு சார்ந்த விஷயங்கள் இருக்குது, உடல்ல சுளுக்குகள் ஏற்படுறது, உடல் வலிகள் ஏற்படுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு இருக்க செய்யும். அது பெரிய வியாதிகளோ பெரிய பிரச்சனைகள் ஆகாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல்ல வாயு பிடிக்கிறது, நரம்புகள் சுளுக்கு இருக்கிறது, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஆண்டுகள் நடக்கக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் மந்த நிலையை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. மற்றவர்களை பற்றி பேசும்பொழுது மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. சின்ன ஒரு காயம் ஏற்படுது, சின்ன ஒரு க விஷயங்கள் ஏற்படுது, உடனே மருத்துவரை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த ஆண்டுகளை கொடுக்கக்கூடிய காலமாக அமைப்பட்டிருக்கிறது. நிறைய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா புதிதாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அரசாளக்கூடிய யோக அமைப்புகள் இருக்கிறதால இனி வரும் தேர்வுகள், போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கொள்வது, போட்டித் தேர்வுகளில் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்போ நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவர் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் பெறுகிற செவ்வாயாக அமைப்பெறுகிறார். ஸோ சனியானவர் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தான தொழிற்சானத்தை பார்க்கின்றதால பார்த்தீங்கன்னா போலீஸ் சார்ந்த விஷயங்கள், அரசாளக்கூடிய யோக அமைப்புகள், உயர்ந்த ஒரு அமைப்புகள் பெறுறது, குரூப் ஃபோர் எக்ஸாம், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய ஆண்டுகள், வெற்றி பெறக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசி என்பக்கூடிய பங்குகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதால நீங்க உங்களோட நம்பிக்கையோட நீங்க படிச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டுகளில் அரசாளக்கூடிய யோக அமைப்புகள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எழுபது சதவீத விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இப்போ எல்லாமே நல்ல பலனா இருக்கு. கெடுப்பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அலட்சியமும் உங்களுடைய சோம்பேறித்தனம் தான் கெடுப்பலனாக இருந்துகிட்டே இருக்கு. தள்ளி போடுறது, நாளைக்கு பார்த்துக்கலாம், சென்னைக்கு பார்த்துக்கலாம், பொறுமையாக பார்த்துக்கலாங்கிற அலட்சியமா இருக்கிறது. உங்களுடைய அலட்சியம், உங்களுடைய சோம்பேறித்தனம், உங்களுடைய இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான பலனா இருக்கே தவிர மற்றபடி பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு யோகமான காலமாக தான் அமையப்பட்டிருக்கிறது. அரசாளக்கூடிய யோ யோ யோகம்ங்கிறது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டுகள் நிச்சயமாக அமைப்பெறுகிறது. உடல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. திருமணம் ஆகலை, வரன் பார்த்துட்டே இருக்கிற, சரியான வரன் அமையலை, எனக்கு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, ஆனால் வீட்டில் ஒத்துக்கறல, வீட்டில் ஒத்துருந்தா எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பல்விதமான குழப்பங்கள் இருக்கும். ஸோ அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணங்கள் கைக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரியான சூழ்நிலைகளும், இவ்வளோ ஆண்டுகள் வெயிட் பண்ணதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு, நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கிறேன், என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலநிலையை தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமைய போகிறது. இப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புத்திரபாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் ஏற்படும். புதி குடும்பத்தில் புதிதாக உறவுகள் வரக்கூடிய புத்திரபாக்கியம் அமையக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. தொழிலில் மந்த நிலை இருந்தாலும் சிறப்பாக நல்லதொரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலைகள் இருந்தாலும் இனி வரும் காலங்களில் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒரு அற்புதமான காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள்ங்கிறது அமைப்பு வருகிறது. ஜூன் முதல் டிசம்பர் வரை ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது நல்லதொரு ஆண்டுகளாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன்.